ரொம்பவே ஈஸியான குயிக் அண்ட் ஈஸியாக செய்யக்கூடிய வெயிட் கெய்னிங் பேபி ஃபுட் செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு அவலும் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பும் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இந்த பாசிப்பருப்பு அவல் ரெண்டுமே வந்து இரும்பு சத்தும் அதிகம், ப்ரோட்டீனும் அதிகம். நான் வந்து இன்றைக்கி ப்ரௌன் கலரில் இருக்கிற அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒயிட் அவல் கூட தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஃபஸ்ட்டு வந்து இந்த அவல் பாசிப்பருப்பு ரெண்டையுமே வந்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் சுத்தமான தண்ணி சேர்த்து இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் போல் நம்ம ஊற வச்சுக்கலாம். இது பத்து நிமிஷம் ஊறின பின்னாடி ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுக்கலாம். குக்கரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நெய் வந்து கொஞ்சம் ஹீட் ஆன உடனே இதில் வந்து கொஞ்சமாக ஒரு நாலஞ்சு சீரகம் மட்டும் அந்த டைஜஷன் ஆகிறதுக்கு, அதுக்கப்புறம் அந்த ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சீரகம் வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போது சீரகம் வந்து நல்லா பொரிஞ்சு வந்த உடனே இதில் வந்து நான் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ நம்ம ஊற வச்சிருக்கோம் வச்சிருந்தோம் இல்லையா பாசிப்பருப்பும் அவலும், அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு பேபி ஃபுட். நீங்கள் மார்னிங் டைமும் கொடுக்கலாம், டின்னர் டைமுக்கும் தாராளமாக கொடுக்கலாம். இப்போ இதையும் வந்து சேர்த்துட்டு இது கூட நான் வந்து நட்ஸ், அதாவது முந்திரி வந்து கொஞ்சமாக துருவி எடுத்து வச்சிருக்கேன். அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். துருவன முந்திரி ஒரு ஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஜீரகத்தூள், மிளகுத்தூள் ரெண்டுமே நான் அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். அதை வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெறும் பெப்பர் தூள் மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது கூட டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துட்டு குக்கர் மூடியை போட்டு ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியான குலைவான அவல் பொங்கல் ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இது வந்து நார்மல் பொங்கலுக்கு அரிசி போட்டு செய்வோம், பெரியவங்களுக்கு மிளகெல்லாம் அப்படியே போடுவோம். ஆனால் குழந்தைங்களுக்கு நம்ம இந்த மாதிரி செய்து கொடுத்தாதான் நல்லா குலைவாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா விரும்பியும் சாப்பிடுவாங்க. இதை வந்து நம்ம மசிக்கவே தேவையில்லை, நல்லா குலைவாக தான் இருக்கும். இருந்தாலும் பாசிப்பருப்பு போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் இந்த மாதிரி மேஷர் வச்சு லைட்டாக மசிச்சு விட்டுட்டு நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு அழகாக மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ இல்லை டின்னராகவோ தாராளமாக கொடுக்கலாம். இதில் சேர்த்துருக்கிற நெய், பாசிப்பருப்பு, அவல் எல்லாமே, அந்த முந்திரி எல்லாமே குழந்தைக்கு சூப்பராக வெயிட் கெய்னிங் ஆகக்கூடியது தான். ரொம்ப ஸ்டொமக் ஃபில்லிங்காகவும் இருக்கும், ரொம்ப குயிக்காகவே செஞ்சிடலாம்.
தாராளமாக கொடுக்கலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் கொஞ்சமாக குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் காஞ்ச உடனே சும்மா ஒரு நாலு சீரகம் மட்டும் சேர்த்துக்கோங்க. சீரகம் நல்லா பொரிஞ்ச உடனே இஞ்சி நான் கொஞ்சமாக தட்டி வச்சிருக்கேன். ரொம்ப கம்மியாக குட்டியோடு இஞ்சி மட்டும் தட்டி சேர்த்துக்கோங்க. ஏன்னா இஞ்சியும் சீரகமும் நிறைய சேர்த்துட்டீங்க அப்படின்னா லைட்டாக கசக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது பீட்ரூட் வந்து நான் துருவி எடுத்து வச்சிருக்கேன். அதையும் வந்து இது கூட சேர்த்துட்டு இதை நல்லா வந்து வதக்கிக்கலாம். அந்த ஆயில் அதுக்கப்புறம் இஞ்சி சீரகத்து கூட சேர்த்து இந்த பீட்ரூட்டை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஆல்ரெடி குக் பண்ண ரைஸ் இது வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரைஸ் நான் எடுத்து வச்சிருக்கேன். அதையும் வந்து இந்த பீட்ரூட் கூடவே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பீட்ரூட்டும் இந்த சாதமும் லைட்டாக வதக்கிட்டு இது ரெண்டுமே குக் ஆகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நல்லா. இப்போ இதுக்கு கொஞ்சமாக பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம் லைட்டாக காரத்துக்கு. அது கூட டேஸ்ட்டுக்கு கொஞ்சமாக சால்ட்டும் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா குக் பண்ணிக்கலாம் இந்த பீட்ரூட்டையும் சாதத்தையும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பீட்ரூட்டும் சாதமும் நல்லா குக் ஆயிருச்சு. இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம குக் பண்ணி வச்சிருக்கிற அந்த பீட்ரூட் சாதம் இருக்கு இல்லையா, அதை வந்து லைட்டாக ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தயிர் வந்து இது கூட சேர்த்துக்கணும். ஏன்னா நம்ம வந்து சூடாக இருக்கும் போதே வந்து தயிர் சேர்த்துட்டோம் அப்படின்னா அது வந்து ஸ்ப்ளிட் ஆயிரும். அதனால அதை லைட்டாக ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் தயிர் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு மேஷர் வச்சு நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். இல்லை மிக்சியில் தான் நீங்கள் வந்து கிரைண்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா இதை மிக்சிக்கு மாற்றிட்டு நல்லா வந்து கிரைண்ட் பண்ணி கூட நீங்கள் குழந்தைக்கு ஊட்டி விடலாம்.
இப்போ நான் ஒரு மேஷர் வச்சு இதை நல்லா மசிச்சு விட்டுக்கிறேன். இது வந்து நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி குழந்தைங்க விரும்பியும் சாப்பிடுவாங்க. ஸோ குழந்தைங்களை பீட்ரூட் சாப்பிட வச்ச மாதிரியும் இருக்கும், தயிர் சாதம் சாப்பிட வச்ச மாதிரியும் இருக்கும். இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆகிற டைமில் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஃபுட்டு வந்து கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் நல்லா மசிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்மளுடைய ரொம்பவே சுவையான பீட்ரூட் தயிர் சாதம் ரெசிபி ரெடி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரொம்பவே சூப்பரான weight gaining baby soup recipe செய்யறதுக்கு இன்னைக்கு ஒரு கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பை நான் நல்லா கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிருந்தேன். அதை வந்து ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவிட்டு கேரட் கட் பண்ணி எடுத்துருக்கேன். அதையும் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு டேட்ஸ் உள்ளே இருக்கிற அந்த விதையெல்லாம் எடுத்துட்டு அதை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். ஸ்வீட்னஸாகவும் இருக்கும், ப்ளஸ் இரும்புச்சத்தும் குழந்தைங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு ஏலக்காய் அதை நல்லா தட்டி எடுத்து வச்சிருக்கேன். அதையும் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் சூப்பு அப்படிங்கிறதால தாராளமாக அதிகமாக வச்சுட்டு ஒரு ஆறுலேருந்து ஏழு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏழு விசில் வச்சு எடுத்தாச்சு. நம்மளுக்கு வந்து அந்த கேரட்டு, அதுக்கப்புறம் டேட்ஸு, பருப்பு எல்லாமே நல்லா குலைவாக வெந்துட்டு இருக்கு. இப்போ அந்த ஏலக்காயை மட்டும் நம்ம தனியாக எடுத்து போட்டுடலாம். ஏலக்காய் வந்து எதுக்காக சேர்த்துருக்கோம் அப்படின்னா அந்த பருப்போட வாசனை அடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இப்போ வந்து இந்த ஏலக்காயை மட்டும் தூக்கி போட்டுட்டு இந்த சூப்பை வந்து நம்ம ஒரு மேஷர் வச்சு நல்லா மசிச்சு விட்டுறலாம். அந்த கேரட்டு, பருப்பு, அதுக்கப்புறம் டேட்ஸு எல்லாத்தையும் நல்லா மசிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். இந்த சூப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பருப்பு, காய், டேட்ஸு எல்லாமே சேர்த்துருக்கிறதால ஒரு கம்ப்ளீட் மீலாக இருக்கும். குழந்தைங்களுக்கு நல்லா வயிறு நிறையவும் குடிப்பாங்க. இதை வந்து நீங்கள் ஈவினிங் டைம்லையும் கொடுக்கலாம், இல்லை மிட் மார்னிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். ஸோ எப்போ வேணாலும் செய்து கொடுக்கலாம். ரெண்டு டேட்ஸ் சேர்த்தீங்க அப்படின்னா மைல்டான ஸ்வீட்டாக இருக்கும். மூணு டேட்ஸ் சேர்த்தீங்கன்னா ஸ்வீட்னஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மசிச்சு விட்டாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக மசிச்சு விட்டுருங்க. இது எல்லாத்தையும் மசிச்ச உடனே நம்ம வந்து ஒரு க்ளீன் பவுல், அதுக்கப்புறம் ஒரு ஃபில்டர் எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம மசிச்சு வச்சிருக்கிற இந்த சூப்பை சேர்த்துட்டு நல்லா வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கரண்டியில் நல்லா இந்த மாதிரி அமுத்தி அமுத்தி விட்டீங்க அப்படின்னா அந்த சூப் எல்லாமே சுத்தமாக வடிகட்டி வந்துடும். இப்போ இதை வந்து ஒரு மிதமான சூட்டில் குழந்தைங்களுக்கு மார்னிங் டைம்லையோ ஈவினிங் டைம்லையோ தாராளமாக கொடுக்கலாம்.
இந்த ரொம்பவே குயிக் அண்ட் ஈஸியாக செய்யக்கூடிய டின்னர் ரெசிபி செய்யறதுக்கு ஸ்டவ்ல வந்து நம்ம ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து நல்லா சூடான உடனே இன்றைக்கி ஒரு துண்டு கேரட்டை வந்து நான் நல்லா துருவி எடுத்து வச்சிருக்கேன் ஃபைனாக, அதை வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே துருவின ஆப்பிளும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்குனீங்க அப்படின்னா அந்த ஆப்பிளும் கேரட்டும் வந்து நல்லா குக் ஆகிட்டு நல்லா சுருண்டு வரும். ஒரு பாதி அளவுக்கு வந்து கேரட்டும் ஆப்பிளும் நம்ம வதக்கிறதுலேயே வெந்து வந்துடும். இது இந்த மாதிரி நல்லா சுருண்டு வந்த உடனே நல்லா ஒரு பாதி வெந்த உடனே இதுக்கு வந்து நல்லா வேகிற அளவுக்கு நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இது கூட நான் என்ன சேர்த்துக்க போகிறேன் அப்படின்னா இன்றைக்கி வந்து புரோக்கன் வீட் கோதுமை ரவை வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன். அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். உங்கள் குழந்தை கொஞ்சம் மென்று சாப்பிடுவாங்க அப்படின்னா அந்த கோதுமை ரவை வந்து நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். இல்லை கொஞ்சம் கூட மென்று சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதை மிக்ஸி ஜாரில் போட்டு அந்த பவுடர் மாதிரி அரைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து இதில் சேர்த்துக்கோங்க. கஞ்சி வந்து நல்லா ஃபைனாக வரும். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். ஆப்பிளும் கேரட்டும் ஆல்ரெடி வெந்துருச்சு. இந்த ரவை மட்டும் நம்மளுக்கு வெந்து வந்தால் போதும். இப்போ இந்த ரவை, கேரட்டு, ஆப்பிள் எல்லாமே வந்து நல்லா சூப்பராக வெந்து வந்துட்டு இருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ஒரு மேஷர் யூஸ் பண்ணி இதை வந்து நல்லா மசிச்சு விட்டுருங்க. மேஷர் இல்லைன்னா மத்து ஏதாவது யூஸ் பண்ணி நல்லா ஃபைனாக மசிச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து சூப்பரான ஃபுட் ரெடி ஆயிரும். நல்லா இது கூட நான் வந்து கொஞ்சமாக பசும்பால் சேர்த்துக்கிறேன். ஒரு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்க அப்படின்னா இது கூட பசும்பால் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு நம்ம அழகாக ஊட்டி விடலாம். இல்லை ஒரு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்க அப்படின்னா நீங்கள் பசும்பால் வந்து சேர்த்துக்க தேவையில்லை. ஸ்வீட் வந்து இந்த கேரட் ஆப்பிளோட ஸ்வீட்டே வந்து கரெக்டாக இருக்கும். பத்தலைனா மட்டும் கொஞ்சமாக நாட்டு சக்கரை, வெல்லம் ஏதாவது கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு கொஞ்சம் மிதமான சூட்டில் வந்து குழந்தைங்களுக்கு டின்னராக கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா ஸ்டொமக் ஃபில்லிங்காகவும் இருக்கும். குழந்தைங்க நைட்டு நல்லாவும் தூங்குவாங்க, வெயிட்டும் போடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல சொல்லுங்க.
Thank you friends.